சென்னையில் கடந்த 36 மணி நேரமாக கனமழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. கொட்டி தீர்க்கக்கூடிய இந்த கனமழையால் சாலைகளில் ஆங்காங்கே தண்ணீர் தேங்கி வாகன ஓட்டிகளும் கடும் அவதியடைந்து வருகின்றனர். தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக எண்ணூரில் 17 சென்டிமீட்டர் அளவுக்கும், சென்னை நகர் பகுதியில் 18 சென்டிமீட்டர் அளவுக்கும், புழல் பகுதியில் 15 சென்டிமீட்டர் அளவுக்கும் மழையானது பதிவாகியிருக்கிறது. அதிகபட்சமாக நுங்கம்பாக்கத்தில் 17.8 சென்டிமீட்டர் என்ற அளவுக்கு மழை பதிவாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, சொல்லுங்க, தற்போது சென்னையில் பரவலாக கனமழையானது தொடர்ந்து பெய்து வரும் நிலையில் இன்னும் எவ்வளவு நேரத்திற்கு இந்த மழையானது தொடர வாய்ப்பு இருக்கிறது?
வணக்கம் உமா. வங்கக்கடல் பகுதியில உருவான அந்த டிட்வா புயல் என்பது வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்னையை நோக்கி நகர்ந்தது. சென்னையை நோக்கி நகர்ந்த இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 18 மணி நேரத்திற்கும் மேலாக சென்னையிலிருந்து 50 கிலோமீட்டருக்கும் குறைவான தொலைவில் மையம் கொண்டிருக்கிறது. இது ஒரே இடத்தில் நகராமல் மையம் கொண்டிருப்பதன் காரணமாக சென்னையில் நேற்று முன்தினம் நள்ளிரவு முதலாகவே மழை என்பது கொட்டித் வருகிறது. குறிப்பாக 36 மணி நேரத்தையும் கடந்து பரவலாக மழை என்பது நீடித்து வருகிறது. குறிப்பாக அவ்வப்போது சாரல் மழையாகவும் திடீர் திடீரென கனமழையாகவும் என மழை என்பது இடைவிடாது பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கியிருக்கக்கூடிய காட்சிகள் என்பது நம்மால் பார்க்க முடியுது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை, வட சென்னை பகுதியை பொறுத்தவரை பெரம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் சுரங்கப்பாதை நிரம்பக்கூடிய அளவிற்காக அந்த மழைநீர் என்பது தேங்கியிருக்கிறது. இரவு நேரத்திலும் கூட அந்த சுரங்கப்பாதையில் அவசர தேவைக்கு கூட கடந்து செல்ல முடியாமல் பொதுமக்கள் படக்கூடிய துயரங்களை நேற்று இரவே மக்கள் படும் துயரங்களை jaya plus வாயிலாக செய்திகளை வெளியிட்டிருந்தோம். அது மட்டுமல்லாமல் தென் சென்னையை பொறுத்தவரை வேளச்சேரி பகுதியில் பல்வேறு இடங்களில் மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கியிருக்கிறது. வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து விடுமோ என்ற அச்சத்தில் பொதுமக்கள் தங்களது உடைமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக மாநகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் தாங்களே தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வீடுகளுக்கு முன்பாக தடுப்புகள் அமைத்து அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்ட காட்சிகளும் பார்க்க முடிந்தது. இதே போன்று ஆசியாவிலேயே மிகப்பெரிய சந்தையாக பார்க்கப்படக்கூடிய கோயம்பேடு சந்தை, அதை சுற்றி இருக்கக்கூடிய அரும்பாக்கம், அண்ணா நகர் உள்ளிட்ட பகுதிகளிலுமே வீடுகள் இருக்கக்கூடிய பகுதி, காய்கறி சந்தை உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலுமே மழைநீர் குளம் போன்று தேங்கிக் கொண்டது. அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட வெளியே செல்ல முடியாமல் அந்த பகுதி மக்கள் கடுமையான சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். சென்னையில் தற்போது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த தகவலின்படி அதிகபட்சமாக 17லிருந்து 18 சென்டிமீட்டர் மழையளவே ஒரு சில பகுதிகளில் பதிவாகியிருக்கிறது. அதீத கனமழை என்பது தற்போது வரை பதிவானதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கவில்லை. அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்ட கருத்து என்பது 17லிருந்து 18 சென்டிமீட்டர் மழைதான் பெய்திருக்கிறது. ஆனால் இந்த அரசு 25 சென்டிமீட்டர் அளவிற்காக மழைப்பொழிவு இருந்தாலும் சென்னையில் எங்கும் தண்ணீர் என்பது தேங்காது, முழுவதுமாக வடிந்துவிடும் என்பதாக தொடர்ச்சியாக விளம்பரப்படுத்தி வருகிறார்கள். ஆனால் சென்னையில் தற்போது பெய்திருக்கக்கூடிய இடைவிட்டு இடைவிட்டு பெய்யக்கூடிய இந்த மழையில் கூட அந்த மழைநீர் என்பது வடியாமல் முழுவதுமாக சாலைகளில் தேங்கி இருப்பதால் பொதுமக்கள் சொல்லனா துயரத்திற்கு ஆளாகியிருக்கிறார்கள். இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தாலும் வீடுகளுக்குள் தண்ணீர் வந்து விடுமோ என்ற அச்சத்திலேயே பொதுமக்கள் தற்போது வாழ்ந்து வருகிறார்கள். எனவே உடனடியாக தண்ணீர் தேங்கியிருக்கக்கூடிய பகுதிகளில் மழைநீரை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கையை மாநகராட்சி நிர்வாகம் விரைந்து எடுக்க வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.